கால ஓட்டத்தில் அது சாத்தியப்படும் நினைக்கிறோம். அந்த ஒன்றிணைந்த மக்களுடைய திரட்சிக்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் கூட கொண்டு வரப்பட்டது. ஆகவே அது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றது, நீங்கள் அரியநேந்திரன் ஐயா அந்த மேடையில் பேசுவீங்களா என்று கேட்டீர்கள். அரியநேந்திரன் ஐயாவுடைய மேடையில் பேசுகிற காலம் நெருங்கி வரும். நான் நினைக்கிறேன், எனக்கு டிக்கெட் போடுறது கோவாலன்னு தான். அப்போ நீங்கள் அவர்கிட்ட பார்க்கலாம், நான் இங்கே நிற்பனா போவேன். நான் சில போன பிறகு தான் அதுக்கு விடை அளிக்கலாம். நாங்கள் ரெண்டாவது பல வேறு கருத்துக்கள் இருக்கும் ஒவ்வொருத்தர்கிட்ட. அது நான் கேட்ட கேள்வி போவோம் என்று பார்க்கல, நாங்கள் போகப்படுறதில்லை. நான் இவ்வளோ காலம் அங்கே தான் இருக்கிறேன், பிறந்து வளர்ந்ததில். நாங்கள் ஓடி ஒழிச்சு வாழ்கிறது இல்லை, எனக்கு அப்படி பழக்கமும் இல்லை. ஆகவே நான் இதுக்கு விட நான் அங்கே போய் செயற்படுற பொழுது தான் உங்களுக்கு அது விடையாக கிடைக்கும். இந்த தமிழரசு கட்சியின் நிலப்பாடு இந்த கூட்டத்தில் எடுத்திருக்கிறார்கள். தலைவர் போகவில்லை, நானும் இல்லை, பல உறுப்பினர்கள் போகவில்லை. நான் அந்த நிலப்பாட்டோடு இல்லை. அதனால தான் நான் தெளிவாக உங்களுக்கு ஆற்றிய உரையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பிறகு அவ்வளோ உரையாற்றின பிறகு திருப்பி நீங்கள் அந்த நிலப்பாட்டு நினைக்கிறீங்களா, இந்த நிலப்பாட்டு நினைக்கிறீங்களா, நான் திருப்பி திருப்பி கேட்க தேவையில்லை. அந்த நிலப்பாட்டுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் எங்களுக்கு உரிமை இருக்குது. எங்களுக்கு நாங்கள் நான் ஒரு தமிழ் பொதுமகனாக, தமிழனாக, தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மக்களுக்கு செய்தியை சொல்கிற உரித்தும் உரிமையும் எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த கருத்தை சொல்லுகிறேன். அதாவது இந்தியாவை போய் நம்புவீங்களாண்டு, எங்களுடைய அரசியல் பயணத்தில் வந்து இந்தியா தவிர்க்கப்பட முடியாத சக்தி. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிற ஒரு உணர்வுகள் இருக்கு.
இல்ல, தமிழரசு கட்சி நீங்கள் அப்ப கூட்டத்துக்கு போகாமல் விட்டதால இதை இவ்வளவு காலம் காலம் கடத்தினதாக நீங்க நிற்கவில்லையா?
அது காலம் கட்சியில வந்து இப்படித்தான் நாங்கள் மைத்திரிபால சிறிசேன
சரி, இது வேற. அதான் ஒரு முக்கியமான விடயம்.
ஐயா, மைத்திரிபால
இதற்கு தலைவர் கூட போகவில்லை என்று
கொஞ்சம் கதைக்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் உங்களோடு நான் உங்களோடு விவாதம் தயவு செய்து நான் உங்களோடு விவாதத்துக்கு இங்கு வரைகிறேன்.
இல்ல இல்ல.
ஐயா ஐயா ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் சொல்றதை நீங்க கேட்க விடணும். மைத்திரிபால சிறிசேன தேர்தல் கேட்கிற பொழுது தபால் வாக்களிப்பு முடிந்த பிற்பாடுதான் நாங்கள் மக்களுக்கு சொன்னோம் வாக்களிக்கணும். ஆகவே கடைசி நேரங்களில் தான் எங்களுடைய செய்திகள் சொல்ல, அது முதல் சொல்லணும் வேண்டி இல்லை.
ஆனா இந்த முறை நீங்க பொது வேட்பாளரை இல்ல நோக்கி இருக்கிறீங்க, அதுதான் முக்கியம்.
நாங்கள் சரி, அதை நான் அதுக்கு மேல நான் அதுக்கு விடையளிக்க விரும்பவில்லை.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதுக்கு மேல நான் அதுக்கு விடையளிக்க விரும்பவில்லை. சரி, நீங்கள் என்ன கூற அதை
ஐயா
காலம் கடத்த போறீர்கள் இப்ப இனி இன்னும் மீண்டும் மீண்டும் இதைத்தான் செய்ய போறோம்.
உங்களுக்கு தெரியும். மற்றது
ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, கொஞ்சம் கதைக்க விடுங்க ப்ளீஸ்.
உண்மையை சொன்னால் எனது கோபம் வரும்.
சரி, அது அது அவருடைய இந்தியாவை நாங்கள் தூக்கி வெளியில தள்ளை தள்ளையிலாம். கடந்த கால விடுதலை புலிகள் இருக்கிற பொழுதும் சொல்கையும் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடக்கிற பொழுதும் அவர் நோர்வேலிருந்து டெல்லி போய், டெல்லியிலிருந்து கொழும்பு வந்து, கொழும்புலேருந்து கிளிநொச்சியில போய் பேசிட்டு, அப்புறம் கிளிநொச்சியிலேருந்து கொழும்பு போய், கொழும்புலேருந்து டெல்லி போய், டெல்லியிலிருந்து தான் அவர் நோர்வே போன வரலாறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது எங்களுடைய அரசியல் வரலாற்றில் இருக்கு, எங்களுக்கு வலிகள் இருக்கு. இந்தியாவில் நாங்கள் இந்தியாவோட மோதின மக்கள் தான் இந்தியாவோட சண்டை பிடிக்கிறாங்க, எல்லாம் செய்தாங்க.
ஆனால் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது எங்கள் சார்பாக இந்தியா தான் எழுதி வைக்கிறது. இந்தியாவிலிருந்து தானாக விலகி போனால் அது இனி திருப்பி இலங்கைங்களோட பிறகு எழுதவும் அது அது சாத்தியப்படுமான்னு தெரியாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதை வச்சுக்கொண்டும் எங்களுக்கு இன்னும் ஒன்றும் செய்யலை என்ற ஆதங்கம் எல்லாருக்கும் இருக்கு. நான் அன்றைக்கு அஜித் தோவாலையும் நான் அதை சொன்னேன், நீங்கள் இதுவரையும் எங்களுக்கான நல்ல காரியங்களை ஆற்றவில்லை, எங்களுக்கான ஒரு அதிகார பகுதியில் நீங்கள் சரியாக நடக்கவில்லை என்ற ஆதங்கம் எங்களுடைய மக்களிடம் இருப்பதனால் தான் அவர்கள் பொது வேட்பாளர் பற்றி சிந்திக்கிறார்கள். நாங்கள் யாரையும் புறந்தள்ளி போகணும் என்ற எண்ணங்களை கொண்டிருக்கேன். அப்படி என்ன சரி இந்தியாவை விடுவோம் என்றால் எங்களுக்கு யார் உதவுறது என்று நாங்கள் முடிவெடுப்போம். நாங்கள் யார் சரி இந்தியா விடுவோம் எல்லாருமா சேர்ந்து இந்தியா வேண்டாம் என்று சொன்னால் எங்களுக்காக யார் நடுநிலைமை வைக்க போறார்? நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல அமெரிக்க தூதரகம் என்னோடு பேசுகிற பொழுது அமெரிக்காவிலிருந்து வந்த சில மூன்று செயலாளர்கள் ஒன்றாக சந்தித்தார்கள் ராஜாங்க திணைக்களத்தினுடைய. அவர் சொன்னாங்க, நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்து போங்க, இந்தியாவோட அணைஞ்சு போங்கன்னு அவர்கள் சொல்றார்கள். உங்களுக்கு இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சந்தை, நாங்கள் அந்த வருமானத்தை கொடுக்குறார்கள் இல்லை. ஆனால் இந்தியாவை புறந்தள்ளி அமெரிக்காவும் தலையிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சரி, சர்வதேச சமூகத்தில் நாங்கள் ஒருத்தரையும் புறந்தள்ளி அமெரிக்காவோடையும் அதே உறவை பேணுகிறோம், ஐரோப்பிய நாடுகளோடும் அதே உறவை பேணுகிறோம், இந்தியாவோடையும் அதே உறவுகளை நாங்கள் பேணுகிறோம். நாங்கள் பிரச்சனையை தீர்ப்பதில் இந்தியாவும் ஒரு பங்காளியாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறோம். அந்த பொது வேட்பாளர் ஊடாக பொதுசன வாக்கெடுப்புக்கு போகலாமா நீங்கள் கேட்கிறது காலமும் வரலாறும் அதனை தீர்மானிக்கும். இப்பொழுது இருக்கிற இந்த ஒரு இன அழிப்பு நடைபெற்றது என்ற விடயத்தை நாங்கள் பதிவு செய்வதற்கு இந்த காலத்தை முதல் சரியாக இந்த களத்தை பயன்படுத்தும். தமிழரசு கட்சியினுடைய எண்ணப்பாட்டுக்கு உங்கள் பதில் என்ன? நான் தமிழரசு கட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். நான் இன்று அந்த கூட்டத்துக்கு செல்லவில்லை. ஆனால் நான் இவ்வளவு நேரம் ஆற்றிய உரை என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு சொல்கிறேன்.
அது நீங்க மூன்றோடு உங்களுக்கு மூன்றோடு ஐயா.
மற்றது காணாமல் போன
என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து கடந்த கால கடந்த காலத்துல வந்து என்னன்னா மக்கள் வந்து மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்தவர் கட்சி தலைவரை. அப்ப வந்து உங்களை வந்து நாங்கெல்லாம் இங்க இங்க இருந்து பிரச்சாரம் பண்ண உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அந்த கட்சியில இருந்து விட்டு விருது வாரீங்க. அப்ப நாங்க வந்து உங்களை நினைச்சது நீங்க ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி அப்ப இனியும் வருங்காலத்துல வந்து இப்படி ஒரு கட்சி நீங்க தலைவராக வந்தால் எப்படி நீங்கள் சுமந்திரனையும் சாணக்கியனையும் இந்த பிரதேச வாசம் சாய்க்கிற சாணக்கியனையும் எங்களோட தமிழ் தலைவராக உருவாக்கப்பட்ட தமிழ் கூட வந்து சிதைச்ச சுமந்திரனையும் எப்படி நீங்கள் அந்த கட்சியிலிருந்து நிற்க போறீங்க? அதுக்கு அடுத்தது என்ன சொன்னா இந்த பொது இதுல வந்து கேட்டிருந்தா உங்களோட கட்சியிலே கேட்டிருந்தா இன்றைக்கு ஒரு பெரிய வாக்கு வந்திருக்கு. அதை நீங்க யாரும் செய்யல. இப்ப நாங்க திருப்பி சங்கம்னு சொல்லி ஒரு இதை போட்டு கேட்கறதால எங்களை வாக்கு போய் அசின்னாவின் ஆக போகுது. இப்ப என்னன்னா தமிழரசு கட்சின்னு சொல்லி பழைய காலத்துல வந்து போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, உங்களுக்கு தெரியும் எங்க போடுங்க.
கேட்க கேள்விக்கு முறியடிக்கணும் வாரமே
நான் அதான் கேட்கிறேன். அப்ப தயவு செய்து எங்களுக்கு வந்து மிக்கவருடைய சாணக்கியனையும் சுமந்திரனையும் நீங்க எப்படி வந்து ஆட்ட போறீங்க? உங்களை முடியுமா இல்லையா? அதான் எங்களுக்கு.
இந்த கேள்விக்கு நான் விடையளிக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் அந்த அப்படி ஒரு செய்திகள் நான் இதை சொல்லிட்டு போகிறார். கட்சிக்குள்ளே இருக்கிறவரை நீக்குவன் அவரை தூக்குவன் என்ற கதையில் நான் கதைக்கிறாது. அந்த இந்த கேள்விக்கு நான் விடையளிக்க விரும்புகிறேன். மற்றது காணாமல் போன தாய்மார் விடயத்தில் நீங்கள் சொன்னது, நாங்கள் நான் நினைக்கிறேன் அந்த போராட்டத்தை உருவாக்கியவர்களே நாங்கள் கிளிநொச்சியில முதன் முதல் அப்படி ஒரு போராட்டத்தை உருவாக்கி அதுக்குரிய பந்தல் அமைத்து அதுக்குரிய வசதிகளை செய்து கொடுத்து அந்த போராட்டத்தை கிளிநொச்சி மண்ணில் ஸ்டார்ட் பண்ணியவர்கள் நாங்கள். அது அவர்களுக்கு அந்த தாய்மார்களுக்கும் தெரியும். அந்த சங்க
ரைட்? அப்ப தமிழ் பொதுச்சபை என்றது சிவில் சமூகம். அது இப்ப நூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கு, மேற்பட்ட சிவில் சமூகம் இருக்குது. அது எதிர்காலத்துல அதிகளவான சிவில் சமூகங்களை உள்ளடக்கி பயணிக்க போகுது. அப்ப இவ கட்சியில இருக்கிறவ யாராவது ஓம் நாங்கள் வரமாட்டோம் அண்டா போட்டும், அதை போட்டும், மக்கள் பார்த்துக்கொள்ளும், சிவில் சமூகம் பார்த்துக்கொள்ளும்.
அப்புறம் கட்சியில இருப்பாங்க, அப்புறம் கட்சியில இருப்பாங்க.
சரியா? அப்ப இதுல கதைக்கிற நாங்க எல்லாரும் இந்த தமிழ் பொது சபை என்றா என்ன, தமிழ் பொது கட்டமைப்பு என்றா என்ன, இந்த தெளிவோட கதைச்சோம்டா இந்த கன்ஃபியூஷன் ஒருத்தருக்கும் வராது. இந்த கட்சி விட்டுட்டு போட்டது அவர் சுமந்திரன் சொல்லிட்டார், அப்ப எல்லாம் ஓட போகுது, இந்த வேண்டாம். மற்றது நாங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்வோம். நாற்பத்தாறு பேர் மத்திய குழுவில இருக்கணும். தமிழ் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில நாற்பத்தாறு பேர் இருக்கணும். இன்றைக்கு இருபத்தஞ்சு பேர் தான் போயிருக்கணும். அந்த இருபத்தஞ்சு பேர்ல பதினெட்டு பேர் தான் ஓகே பண்ணி இருக்கிறோம், ஏழு பேர் மறத்திருக்கணும். அப்ப இந்த பொதுச்சபை இந்த பொதுச்சபையில எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம் அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டதா, அது நியாயமானதா, அல்லது சுமந்திரனுக்கு தேவையான நாலு பேர் போய் கலைச்சிட்டு வந்ததா என்றதை நாங்கள் பார்க்கணும். சரிதானே? அப்ப இங்க தமிழ் தமிழரசு கட்சி என்றது வெறும் சுமந்திரன் கட்சி இல்ல, இல்லைன்னு சொன்னால் சுமந்திரனுக்கு பின்னால ஒரு ஆட்கட்ட கட்சியும் கிடையாது. சரிதானே? அது ஒட்டுமொத்த மக்களின் கட்சி. அப்ப இதுவரை நாங்க புரிஞ்சு கொண்டு நாங்கள் ஒரு மிக முக்கியமான காலகட்டம் என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்.
நீ நீங்கள்தான் புரியல போல. அது சுமந்திரன் தான் ஆட்டி வச்சிருக்கிற கட்சி அது.
அது அது இருந்துட்டு போட்டும், அவர் இருந்துட்டு போட்டும். வேண்டாம், அவர் தமிழ் தலைவரா வந்திருப்பாரு, தமிழரசு கட்சியின் தலைவரா வந்திருப்பாரு, வரலையா?
அது நீங்கள் புரியல இல்லை அது.
சரி, அப்ப நாங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்வோம்.
அக்கா மற்றது நீங்க
தயவு செய்து தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்வோம்.
இன்னும் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, மற்ற
அவர் திரும்ப திரும்ப சொல்றார், இது எங்களுக்கு இன அழிப்பு நடந்ததுன்னு எல்லாரும் சொல்றோம். யாருக்காவது மாற்றி கருத்து இருக்கோ? யாராவது இன அழிப்பு நடக்கலன்னு சொல்ல போறீங்களோ? இந்த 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 கூட்டத்தில் இருக்கிறாரு. அப்படி இல்லை என்றால் உங்களோட சொந்த பந்தம், மாமன், மச்சான், அண்ணன், தம்பி எல்லாரும் உங்களோட சொந்தக்காரர் அங்கதான் இருக்கிறார். இலங்கையில இல்லாத இல்லாம இருக்கு. நம்ம இங்க இருக்கிறாங்க சொந்தக்காரர் யாரும் உங்களுக்குள்ள அங்க ஒருத்தருமே இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. நாங்க இலங்கையில எந்த அபிவிருத்தியும் செய்யல, நாங்கள் இலங்கையில கோயில் திருவிழாக்கு போகல, இலங்கையில இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகல என்று யாரும் சொல்லுவீங்களோ?
இல்லத்தானே? அப்ப கூட ஆக்கள் எல்லாம் அங்கால் இருக்கணும். அவைகள் எல்லாருக்கும் சொல்லுங்க, பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க சொல்லு. இந்த தேவையில்லாத விமர்சனம். ஒரு நாங்கள் ஒரு சமூகமாக சிந்திக்கணும். ஒரு சிவில் சொசைட்டியின் பங்களிப்பு என்னன்னு தெரியணும். இங்க நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த சிவில் சொசைட்டில இருக்கிற மக்கள், அவர் மட்டுமெல்லாம் செய்யலாது. அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவற்றை அவருக்கு என்ன செய்யணும்?
அவர் அவர் சொல்லாட்டார் மறுமொழியை கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல ஐயா, நீங்கள் இடையிடையில கதைச்சு கொண்டிருக்க.
நாங்கள் எழுப்பி போகலாம், எழுப்பி போகலாம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
சரி, எங்கட காணாம காணாம.
சும்மா கதைச்சு எல்லாத்துக்கும்.
வணக்கம். கொஞ்சம் பாருங்க, நான் ஒரு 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 கதை கதைக்க போகிறேன். எல்லாரும் கதைச்சிருக்கு. நான் இப்போ நாங்கள் முதலாவது நினைக்க வேண்டிய விஷயம் எங்களுக்குள்ள.